Suvanappiriyan தளத்துக்கு வரவேற்கிறேன். இம்ரான் பிரதாப் கர்ஹி இஸ்லாமிய எம்பி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் வருடம் பிறந்தவர். உருது மொழி கவிஞர், ராஜ்யசபா உறுப்பினர். மகாராஷ்டிராவிலிருந்து காங்கிரஸ் சார்பில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மொராதாபாத்தில் நின்று தோல்வியடைந்தார். அலகாபாத் யூனிவர்சிட்டியில் ஹிந்தியில் இலக்கியத்தில் பட்டம் பெற்றுள்ளார். இவரது சமீபத்திய பேச்சு ரொம்ப வைரலாக இருக்குது. அதாவது அந்த பிஜேபியினுடைய ஆட்சியின் அவலங்களை வந்து அவருக்கே உரிய ஒரு மொழியில் மிக அழகாக சொல்லியிருக்கிறார். இதில் வந்து சபாநாயகராக மேல் சபையில் இருந்தவர் சபாபதி மகதேவ். அவர் வந்து அவ்வளோ வலியில் பேசிகிட்டு இருக்கிறாரு. இவர் அவருடைய பேச்சை வந்து சிரிச்சுக்கிட்டு கேட்குறார். அந்த வலி அவர் குடும்பத்துக்கு கிடைத்திருந்தால் அவர் கண்களிலிருந்து கண்ணீரே வந்திருக்கும் அப்படிங்கிறாங்க அங்கே வந்து அந்த கமெண்ட்ஸு பாக்ஸில் வர்றவங்கெல்லாம். அடுத்து அவருடைய பேச்சில் அம்ரித் கால்ங்கிற ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணுறாரு. அது வந்து சமஸ்கிருத சொல்லு. கஷ்டமான நேரத்தில் மனிதர்கள் மனிதர்கள் தேவதைகளுக்கு திறந்து விடப்படும் ஒரு நிகழ்வையே அமிர்த் கால் அப்படிங்கிறாங்க. அமிர்த் கால் அமிர்த் கால்னு மோடி அடிக்கடி சொ சொல்லுவார். நிர்மலா சீதாராமன் அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க. இந்த அமிர்த் கால்னாக்க கஷ்டமான நேரத்தில் மனிதர்களுக்கு ஒரு வாசல் திறந்து விடப்படுதில்ல, அதைத்தான் சொல்கிறாங்க. அது இவருடைய ஆட்சியில் வந்து அந்த மாதிரி நிறைய பேருக்கு திறந்து விடப்பட்டுச்சான். அதை தான் வந்து இம்ரான் வந்து கிண்டலாக ஒவ்வொரு வார்த்தையிலையும் அமிர்த்கால் திறந்து விடப்பட்டுச்சுன்னு சொல்கிறீங்க, இது எந்த வகை அம அமிர்த்கால் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வரிசையாக அடுக்கிறார் அவருடைய பேச்சில். அதை வந்து இப்போ நான் வந்து தமிழ் படித்திருக்கிறேன், அதை அப்படியே பாருங்கள். இம்ரான் பேச தொடங்குகிறார். சபாநாயகர் சபாபதி மகுதேவ் அவர்களே, வேலை கேட்டு போராடினால் லத்தி சார்ஜ் செய்து இம்சிக்கிறீர்கள், இதுதான் அமிர்த்காலா? பேப்பர் லீக் செய்து லட்சக்கணக்கான மக்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கியுள்ளீர்கள், அந்த மக்களுக்கு அமிர்த்கால் இதுதானா? மணிப்பூர் மக்களிடம் கேட்டோம், அமிர்த்கால் வந்ததா இல்லையா? அந்த மக்கள் கொத்து கொத்தாக கொல்லப்பட்டார்களே, இதுதான் நீங்கள் காட்டக்கூடிய அந்த அமிர்த்காலா? என் மனது சொல்கிறது, இந்த தேசத்திற்காக ஒலிம்பிக் மெடல் வாங்கிய பெண்கள் ஜந்தர் மந்தரில் தங்களுக்கு நீதி வேண்டும் என்று போராடினார்களே, அவர்களுக்கு கேட்க வேண்டும் அமிர்த்கால் வந்ததா இல்லையா என்று. சபாநாயகர் அவர்களே, இரவு இரண்டு மணிக்கு ஊபி ஹத்ராஸில் பலாத்காரம் செய்து கொன்றுவிட்டு அந்த பெண்ணின் உடலை பெற்றோர்களுக்கு சம்மதமில்லாமல் எரித்தீர்களே இரவு இரண்டு மணிக்கு. சொர்க்கத்தில் இருக்க அந்த பெண்ணிடம் கேட்போம், அமிர்த்கால் வந்ததா இல்லையா என்று.
சபாநாயகர் சபாபதி மகுதேவ் அவர்களே, ஒன்பது கயவர்களால் கற்பழிக்கப்பட்ட பல்கீஸ் பானுவிடம் கேட்போம், அமிர்த்கால் வந்ததா இல்லையா என்று. பெஹ்லுகானின் இரண்டு கண்களை தோண்டி எடுத்தீர்களே, அவரிடம் கேட்போம், அமிர்த்கால் வந்ததா இல்லையா என்று. பெருநாள் துணி எடுக்க போன பதினேழு வயது ஹாஃபிஸ் ஜுனைதிடம் கேட்போம், அமிர்த்கால் வந்ததா இல்லையா என்று. குஜராத் கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் அடித்தே கொல்லப்பட்ட சல்மானிடம் கேட்போம், அமிர்த்கால் வந்ததா இல்லையா என்று. அலிகர் வரீதிடம் எப்படி அடி வாங்கி, பிறகு எப்படி அடி வாங்கி அவர் மேலேயே வழக்கு தொடர்ந்து காவல்துறையினரின் அநீதி பற்றி அமிர்த்கால் பற்றி கேட்போமா? சபாநாயகர் சபாபதி மகுதேவ் அவர்களே, குஜராத்திலே கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்தை வைத்து மூவாயிரம் முஸ்லீம்களை கொன்று குவித்தீர்களே, அந்த மக்களிடம், சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்களிடம் கேட்போமா அமிர்த்கால் வந்ததா இல்லையா என்று? இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். எனது உள்மனது ஆற்றாமையினால் சொல்கிறேன், இதையெல்லாம் கேளுங்கள், இதையெல்லாம் கேட்க வேண்டிய இடத்திலே கேளுங்கள். அமிர்த்கால், இதுதான் நீங்கள் சொல்லக்கூடிய அமிர்த்காலா? எந்த மக்களையும் நீங்கள் நிம்மதியாக விட்டீர்கள்? எந்த மக்கள் நிம்மதியாக இருக்கிறார்கள்? தலித்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்துவர்கள், சீக்கியர்கள் அத்தனை பேரையும் நீங்கள் அணு அணுவாக சித்திரவதை செய்கிறீர்களே, இதுதான் அமிர்த்காலா? சொல்லுங்கள் சபாநாயகர் அவர்களே. இந்த அவையிலே, அந்த ச சபையிலே கேட்கிறேன், சபையோர்கள் கேட்கட்டும், இந்த நாட்டு மக்கள் கேட்கட்டும், நான் கேட்கும் இந்த கேள்வியிலே நியாயம் இருக்கிறதா இல்லையா என்று. அவரது பேச்சின் ஒரு துண்டைத்தான் நாம் இப்போது பார்த்தோம். அருமையான வா அவர் கேட்ட ஒவ்வொரு கேள்வியும் இந்த ஆட்சியாளர்களின் மனதை உலுக்க வேண்டும். உள்மனதிலிருந்து, அவரது உள்மனதிலிருந்து வெளிப்பட்ட வார்த்தைகள் அது. அதுவும் கவிஞர் அல்லவா, மிக அழகாக த தனது வாதங்களை எடுத்து வைத்தார். மோடி, அமித்ஷா மற்றும் ஆர்எஸ்எஸ் கும்பல் சங்கிகள் அவர் கேட்ட அந்த கேள்வியில் உள்ள நியாயத்தை புரிய புரிந்து கொள்ள வேண்டும். அவர் மேல் கோபப்படாதீர்கள். அவரை வந்து வே வேறு எந்த வகையில் அவரை மட்டம் தட்டலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்காதீர்கள். இனி அவரது பேச்சை அவரது சொந்த தாய்மொழியிலேயே கேட்போம். என்ன அழகாக எடுத்து வைக்கிறார் வாதங்களை.
के ऊपर डकैती का मुकदमा कायम किया।